ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை திரு.சாவி அவர்கள் எழுதிய ஒண்டு குடித்தனம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை. கேட்கலாமா? சாவி அவர்கள் பத்தி இது வரைக்கும் அவர் எழுதின கதைகளை நம்ம சேனல் இது வரைக்கும் நம்ம போடலை. இதுதான் ஃபர்ஸ்ட். அவர் எழுதின கதைகள் நம்ம போறதுக்கு முன்னாடி அவரை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்துடலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முழு பெயர் வந்து சா விஸ்வநாதன் அப்படிங்கிறது. அப்பா பேர் வந்து சாமா சுப்பிரமணிய சாஸ்திரிகள். அதனால சா அப்படிங்கிற அப்பாவோட இனிஷியலையும் விஸ்வநாதன் இவரோட பேரு முதல் எழுத்தையும் வச்சுக்கிட்டு சாவி அப்படிங்கிற பேர்ல கதைகள், நாவல்கள் எல்லாமே எழுதிட்டு இருந்தாரு. அவர் வந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி 1916ஆம் தேதி பிறந்தாரு. அவர் வந்து 9/2/2001 84 இயர்ஸ்ல வந்து அவர் காலமாயிட்டாரு. அவருடைய புனைப்பெயர் வந்து விடாக்கண்டர். அந்த விடாக்கண்டர்ங்கிற பேர்ல கல்கி பத்திரிகையில நிறைய கதைகள் அவர் எழுதியிருக்காரு. சிறந்த நகைச்சுவை எழுத்தாளருங்கிற பேர் அவருக்கு உண்டு. அவர் ரொம்ப நகைச்சுவை அவருக்கு அப்படியே சரளமா வரும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ளோவா வந்துகிட்டே இருக்கும். அதை பத்தி நிறைய சுஜாதா அவர்கள், இன்னும் பல எழுத்தாளர்கள் அவருடைய கதைகளை பத்தி, அந்த நகைச்சுவை உணர்வை பத்தி, நகைச்சுவை இலையோடைய அந்த கதைகளை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு வந்து கல்கி, ராஜாஜி, காமராஜர், பெரியார் அவங்களோடெல்லாம் வந்து நிறைய பழக்கம் இருக்கு. ஸோ அதே நேரத்தில் வந்து ஆனந்த விகடன், குங்குமம், தினமணி கதிர்ல எல்லாம் வந்து பத்திரிகை ஆசிரியராக இருந்திருக்காரு. குங்குமம் பத்திரிகை ஆரம்பிக்கிறப்போ வந்து நம்ம கலைஞர் அவர்கள் வந்து அந்த பத்திரிகைக்கு ஆசிரியராக இருங்கன்னு சொல்லி கேட்டதுனால அவர் குங்குமம் பத்திரிகையினுடைய ஆசிரியராக ஆரம்பத்துல பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கழிச்சு புதுசா சாவி பத்திரிகை ஆரம்பிக்கிறதுனால அவர் பேர்லயே ஆரம்பிக்கிறதுனால அங்க வந்து அந்த சாவி பத்திரிகை வந்து தொடங்கியிருக்காரு. அதே நேரத்துல அவர் எழுதின வாஷிங்டனில் திருமணம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை தொடர் ரொம்ப ரொம்ப பாப்புலர். சாவி அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த நாவல் தான் ஞாபகத்துக்கே வரும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலமான நகைச்சுவை உணர்வோட எழுதப்பட்ட நாவல். அதே நேரத்துல அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய அந்த படமெல்லாம் கூட இன்னும் மனசுக்கே எனக்கு கண்ணுல வந்துகிட்டே இருக்கு. ஸோ கண்ணுல தெரியுது. அவரு வந்து அவர் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசுனால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல். அதே நேரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பிரபலமான எழுத்தாளர்கள் அல்லது இவர் காலத்துல, அதாவது மூத்த எழுத்தாளர்களாக இருந்தும் காலமான நிறைய எழுத்தாளர்களை வந்து ஊக்கப்படுத்தி நிறைய கதைகள் எழுத சொல்லி அவங்கள வந்து அவங்க முன்னேறத்துக்கும் அவங்க கதைகள் நல்ல நல்ல கதைகளை எழுதி பிரசுரிக்கிறதுக்கும் ரொம்ப தூண்டுகோலாக இருந்தவர் வந்து திரு.சாவி அவர்கள். அவர் எழுதின சில கதைகள், புத்தகங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். வாஷிங்டனில் திருமணம், விசிறி வாழை, வழிப்போக்கன், படம் பிடிக்க வாங்க ஜப்பானுக்கு, வேத வித்து, கேரக்டர், பழைய கணக்கு, ஊரார், கோமனின் காதல், தாய்லாந்து, அதை நிறைய ஊருக்கெல்லாம் விசிட் பண்ணி ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் விசிட் பண்ணி அந்த பயண கட்டுரைகள்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அப்புறம் ஆப்பிள் பசி, டெப்போ 76, இது மாதிரியான கனவு பாலம், மௌன பிள்ளையார்ங்கிற மாதிரி நிறைய கதைகள், சிறுகதைகள் தொகுப்புகள் இருக்கு, நாவல்கள் இருக்கு. ஸோ அவருடைய கதைகள்ல தேர்ந்தெடுத்து நம்ம இந்த ஒன்று கூடித்தனம்ங்கிற அற்புதமான ஒரு நகைச்சுவை சிறுகதையை கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகேவா, கேட்கலாமா? யாரோ ஒருத்தர் தெருக்கதவை பலமா தட்டுனாங்க. எழுந்து போய் நான் கதவை திறந்தேன். தடபுடலான ஒரு ஆசாமி உள்ள வந்து என்கிட்ட ரொம்ப நாளா பழக்கப்பட்டவர் போல என் பக்கத்துல வந்து, தட்சிணாமூர்த்தி கோயில்ல 2 விரல மடிச்சுக்கிட்டு இருப்பாரே அது மாதிரி நின்னாரு. ஒரு சிமிட்டா பொடி கேட்கிறாருன்னு எனக்கு தோணிச்சு. சிமிட்டா பொடின்னா தெரியுமோ இல்லையோ, மூக்கு பொடி. எதுக்கா இவ்வளவு ஆர்ப்பாட்டமா கதவை தட்டிக்கிட்டு உள்ள வந்தாருன்னு கேட்கலாமான்னு தோணுச்சு. அப்புறம் என்னையே நான் கொஞ்சம் நிதானப்படுத்திக்கிட்டு, ஆமா நீங்க யாரு, என்கிட்ட பொடி போடும் பழக்கம் கிடையாது அப்படின்னு சொன்னேன். நான் பொடி எதுவும் கேட்கலையே என்று சொல்லிட்டு அப்படியே சிரிச்சிட்டாரு. அப்புறம் தெருவுல இருக்கிற டூலெட் போர்டை காட்டினாரு. என்னோட வீட்டுக்கு வாடகைக்கு விடுறதுக்காக டூலெட் போர்டை வெளியே நான் மாட்டியிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்திருக்காரு போல. நெத்தியில 3 ரேகை சந்தனம் போட்டிருக்காரு, பஞ்சகச்சம், பட்டையா அங்கவஸ்திரம், எல்லாத்தையும் விட 7-8 முடி நீட்டிட்டு இருக்கு பாருங்க, அதையெல்லாம் வச்சு ஒரு உச்சி குடிமை போட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா அவர் ஒரு குடும்பஸ்தன்னு கண்டிப்பா சொல்லலாம். வந்தவரு, ஆமா இந்த வீட்டுக்கு வாடகை எவ்வளவு என்று கேட்டாரு. வீடு பூராவும் வாடகைக்கு கொடுக்கறது இல்லைங்க. இத பாருங்க, இந்த சமையல் கட்டு, இந்த கூடம், அதோ ஏத்தாப்புல இருக்க அந்த ரேலி அறை, அது வரைக்கும் தான் வாடகைக்கு விடுறோம். வாடகை 12.75 ரூபா. அதை தவிர வீடு கூட்டுற கூலி, தாம்பு கயிறு வாங்குறதுக்கு, தொடப்பம் வாங்க, இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவாகும். அதுல பாதி நீங்க கொடுக்கணும். மாசத்துல 15 நாள் தெருவுல விளக்கு போடணும். நாங்க 15 நாள் விளக்கு போடுவோம், நீங்க மீதி 15 நாள் விளக்கு போடணும். சரிக்கு சரியா போயிடும். என்ன, கிருஷ்ணபட்சம் பூராவும் நீங்க விளக்கு போடுங்கோ, சுக்லபட்சம் பூராவும் நாங்க விளக்கு போடுறோம், புரியுதா? இதை தவிர உங்களுக்கு தனியா ஒரு வெந்நீர் அறை இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். கூடத்து சுவத்திலேயோ உள்ளு சுவர்லயோ ஆணிகின்னு அடிக்கப்படாது. வீட்டை கண்ணாடி மாதிரி வச்சுக்கணும், புரிஞ்சுதா என்று வழக்கமா ஒரு குட்டி லெக்சரர் அடிச்சு முடிச்சேனா. இந்த லெக்சரை ஒன்று குடித்தனக்காரங்கிட்ட ஒப்பிக்கிறதுக்காகவே நான் பாடம் பண்ணி வச்சிருக்கேன். இது வரைக்கும் வந்தவங்க என்னோட பிரசங்கத்தை கேட்டுட்டு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனவங்க தான். அதுக்கப்புறம் திரும்பி வந்ததே இல்லை. ஆனா இவரு என்னோட பிரசங்கத்துக்கு கொஞ்சமும் சளைக்கல பாருங்க. சரி பரவாயில்ல, ஆமா, கூரையில ஒட்டடை சலந்து பூச்சி எல்லாம் கூடு கட்டி இருக்கே, வாரத்துல ஒரு நாளாவது பழுது பார்க்கணும் சார். இப்படி வீட்டை வச்சுக்கிட்டு இருந்தா யார் வாடகைக்கு வருவாங்கன்னு எனக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க இங்க வர்ற பட்சத்துல அதையெல்லாம் நான் சுத்தப்படுத்தி தரேன்னு அவர்கிட்ட சொன்னேன். வீடு ஒழுகும் போல இருக்கே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒழுகிறதாவது, அப்படி ஒழுகுனாலும் நான் ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன், கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். ஆமா, புகை போக்கியில ஒரே கரியா இருக்கே, அதையும் கிளீன் பண்ணி வைக்கிறேன் சார். அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல குழா உண்டான்னு கேட்டாரு. குழாயும் இருக்கு, ஜலமும் அதுல வரும் என்று பதில் சொன்னேன். ஆமா, சுவத்துல மூட்டை பூச்சி இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொன்னாரு. எனக்கு கோபம் கோபமா வந்துருச்சு. அப்படியே என்ன அடக்கிக்கிட்டேன். ஆஹா, பேசப்படாது, ஒரு பூச்சி கூட இங்க கிடையாதுன்னு சொன்னேன். சாக்கடைய தினம் சுத்தம் பண்ணுவீங்களோ என்று கேட்டாரு. இந்த வீட்டுல நான் தான் சாக்கடை வாடுறவன்னு நினைச்சுக்கிட்டாரு போல. இத பாருங்க, வாரா வாரம் சுத்தம் பண்ணிடுவோம், நீங்க ஒண்ணுமே கேட்க வேண்டாம். என் வீட்டை போல சுத்தமான ஒரு வீட்டை இந்த டவுன்லயே வேற எங்கேயுமே நீ கண்டுபிடிக்க முடியாது. நீங்க வேணும்னா வந்து குடித்தனம் இருந்து பாருங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா வாடகையே கொடுக்க வேண்டாம் சார், இருந்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன அவர்கிட்ட. சரி, கிணத்து ஜலம் உப்பா இருக்குமோ அப்படின்னு கேட்டாரு. நான் உள்ள போய் ஒரு டம்ளர் கிணத்து ஜலத்தை எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னேன். அவரு அந்த ஜலத்தை வாங்கி குடிச்சிட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இங்க சத்தங்கித்தம் ஏதாவது வருமா, இல்லாட்டி ஒண்ணுமில்லாம இடிஞ்ச கோயில் மாதிரி நிம்மதியா இருக்குமா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சத்தம் இருக்குன்னு சொல்றதா, சத்தம் எல்லாம் வராதுன்னு சொல்றதா? நான் வீட்டுக்கு சொந்தக்காரனா இருந்துட்டு இந்த மனுஷன் என்ன கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல எனக்கு இஷ்டம் இல்ல. அதெல்லாம் என்ன கேள்வி, உங்களுக்கு என்னை பத்தி தெரியாது போல இருக்கு. நீங்க இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இதை விட்டுட்டு போகவே மாட்டேன். அப்புறம் நாமெல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி பழகிக்கலாம் என்று சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். ஆமா, உமக்கு குழந்தை குட்டிங்க உண்டா அப்படின்னு நான் கேட்க வேண்டிய கேள்விய அவரு கேட்டாரு என்ன பார்த்து. இல்லை, இனிமேதான் உண்டாகணும்னு சொல்லிட்டேன். ஆமா, அது இருக்கட்டும், வீணை ஹார்மோனியம் இப்படி ஏதாவது அப்படின்னு திரும்ப கேட்டாரு. பேசப்படாது, எங்க வீட்டுல யாருக்குமே பாட வராதுன்னு சொல்லிட்டேன். எரும மாடு பசுமாடு ஏதாச்சும் இருக்குதான்னு அடுத்த கேள்வி கேட்டாரு. ஆஹா, பால் வெளியில தான் வாங்குறேன்னு சொன்னேன். இருந்தா லட்சுமிகரமா இருக்குமே. சரி, அது கிடக்கட்டும், குலைக்கிற நாயகி இருக்கான்னு கேட்டாரு மேலையும். எனக்கு ஆத்திர ஆத்திரமா வந்தது. உடனே வாடகை பணம் ஞாபகம் வர என்னோட கோபத்தை அடக்கிக்கிட்டேன். நாயெல்லாம் கிடையாது சாமி, இனிமே ஏதாவது வந்தாதான் உண்டுன்னு சொல்லிட்டு ஐயா, நான் எழுதுற பேனா மட்டும்தான் கிரீச்சு கிரீச்சுன்னு சத்தம் போடுன்னு அவர்கிட்ட எச்சரிக்கையோட சொன்னேன். அதனால பரவாயில்ல என்று அழுத்துக்கிட்டாரு. அப்புறம் அடுத்த சனிக்கிழமை குடி வர்றதா சொல்லிட்டு போனவரு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பாராத விதமா வீட்டுக்கு குடியும் வந்துட்டாரு. அவர் குடும்பத்துல மொத்தம் 9 ஜீவன்கள் போல, நவகிரகங்க மாதிரின்னு சொன்னா பொருத்தமா இருக்கும். அவருக்கு பெண் குழந்தை ஒண்ணு இருக்கு. ஹார்மோனிய சகிதமா உட்கார்ந்துட்டா அப்பப்பா அது பாட ஆரம்பிச்சுட்டா சுத்து பக்கத்துல இருக்கிற 7-8 வீடுங்கெல்லாம் அதிர்ந்து போகும். அந்த குடித்தனத்துல யாருமே தூங்க மாட்டாங்க. நான் மட்டும் எப்படி தூங்க முடியும்? அவர் வந்து ஒரு மாசமாச்சு, இன்னும் வாடகை கொடுத்த பாடில்ல. அன்னைக்கு வந்ததும் வராததுமா வாடகை என்னன்னு முத கேள்வி கேட்டானே, எதுக்காக கேட்டான்னு எனக்கு ஒரே கேள்வி. நாளாக ஆகதான் எனக்கு அந்த ஒண்டு குடித்தனக்காரனோட முழு யோகியதையும் தெரிஞ்சுது. ஊர்ல இருக்கிறவங்க என்கிட்ட வந்து ரகசியமா, ஐயா என்னங்க இவனையா சேர்த்தீங்க இந்த வீட்டுல வாடகைக்கு, அவன் ரொம்ப பெரிய பொல்லாதவனாச்சே அப்படின்னு துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு போனாங்க. இப்ப பாருங்க, கூட முழுசும் ஆணி அடிச்சு நிறைய படங்களை மாட்டி வச்சுட்டான். தினமும் காலையில் எழுந்ததும் வரட்டு தவளை மாதிரி 4 சமஸ்கிருத ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப 100 தடவை சொல்ல ஆரம்பிச்சிருவான். அவன் வீட்டுக்கு குடி வந்தப்போ மூட்டை முடிச்சோட வந்தான் பாருங்க, அதோட ஒரு 5000 மூட்டை பூச்சிகளையும் கூட்டிட்டு வந்துட்டான். தெருவுல அவன் விளக்கு போடுற பழக்கமே கிடையாது. வீட்டுக்கு வந்து 2 மாசம் ஆகியும் தொடப்பத்துக்கு ஒரு ஈர்க்குச்சி கூட அவன் வாங்கி போடலைங்க. ஆனா பல்லு குத்துறதுக்குன்னு என் வீட்டு தொடப்பக்கட்டையில இருந்து குச்சியை உருவிக்கிட்டு போகாத நாள் கிடையாது. அவன் பசங்க செய்யற லூட்டியோ சகிக்க முடியல. தவளை, நண்டு, ஊர்ல இருக்கிற தென்னங்குரும்ப எல்லாத்தையும் இங்க வந்து ஸ்டாக் வச்சுட்டாங்க. நாயோடு அவ பண்ற கலாட்டா இருக்கு பாருங்க, அது எல்லாம் என்னத்தன்னு சொல்ல. அவனோட மனைவி இருக்கா பாருங்க, அதுக்கு மேல அவன் மனைவி வாசல்ல கூடக்காரிய கூப்பிட்டுட்டான்னா போதும், அடுத்த நாள்ல இருந்து அந்த கூடக்காரி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டா. அவன் தன்னோட குழந்தைகளுக்கு ஸ்நானம் பண்ண ஆரம்பிச்சுட்டா கிணத்தண்ட ஒரு பக்கிங்ஹாம் சாக்கடையே தயாராகிரும். போன மாசத்துல ஒரு நாள் துணிச்சலா அவன் கிட்ட போய் போன மாசம் வாடகையை கேட்டேன். நாம எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி இருக்கலாம்னு சொன்னேலேன்னு சிரிச்சுக்கிட்டு அல்ல நான் சொன்னதையே மழுப்பிட்டு நடந்து போயிட்டான். இன்னொரு மாசமும் போயிடுச்சு. மறுபடியும் தைரியமா அவனை கூப்பிட்டு கேட்டேன், ஏய்யா வீடு சௌகரியமா இல்லைன்னா வாடகை கொடுக்க வேண்டாம்னு சொன்னீரே, இப்ப என்ன வாழ்றது? ஒரு கூடக்காரி கூட இந்த வீட்டுக்கு பக்கம் எட்டி பார்க்க மாட்டேங்கிறா. கிணத்தங்கரையெல்லாம் சாக்கடையா இருக்கு, வீடு பூரா ஒரே மூட்டை பூச்சி மயமா இருக்கு. இந்த லட்சணத்துல வாடகை கேட்க உமக்கு வாய் இருக்கா? மூதேவி மாதிரி இருந்த வீட்டுல ஒரு மாட்டை கொண்டாந்து கட்டுன. 2-3 குழந்தைகள் வந்ததுல லட்சுமிகரம் ஏற்பட்டுடுச்சு வீட்டுக்கு. வீட்டு காவலுக்கு நாய் வேற இருக்கு. எல்லாமே நான் கொண்டு வந்ததுதான். வாடகை வேணுமா வாடகை? உமக்கு தெரிஞ்ச விதத்துல வசூலிக்க முடிஞ்சா பாத்துக்கோ என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. அவனை வீட்டை விட்டு கிளப்புறதுக்கு ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்களேன். சாவி அவர்கள் எழுதிய ஒண்டு குடித்தனம் சிறுகதை முற்றும். இந்த கதை 1960 வாக்கில் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை.